ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சுவையான மாங்காய் சாதங்க. இப்போ இருக்கிற சீசனுக்கு மாங்காய் வந்து நல்லா கிடைக்குங்க. அதை வாங்கி பதமாக நம்ம வந்துட்டு லஞ்சுக்கு செஞ்ச மாங்காய் சாதமும் வாழைக்காய் பொரிமாசும் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போயிடலாம். மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு மாங்காயை பார்த்து நல்லா ஒரு சந்தைக்கு போயிருந்தேங்க. நல்லா ஒரு கோமாங்காயை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. வாங்கிட்டு வந்து அதை நல்லா மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துருவுறதுல வச்சு நல்லா துருவி வச்சுக்கிட்டேங்க. நாங்கள் அளவாக 3 பேருங்கிறனால அளவான அளவுக்கு தான் நான் போட்டு செஞ்சுருக்கிறேங்க. ஒரு மாங்காவே போதுமான அளவுக்கு இருந்துச்சு எங்களுக்கு. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. கடலெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெட்டி வச்சுருந்த இஞ்சி சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு, அந்த ஸ்மெல் எல்லாமே ரொம்ப எடுத்து கொடுக்குங்க. உங்களுக்கு மாங்காய் சாதமே ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு இஞ்சி போடும்போது. நான் எப்பயுமே இஞ்சி போட்டு தாங்க செய்வேன். ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே. இப்போ எல்லாம் இந்த பொருளெல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா அதில் வந்து வறுக்காத பச்சை நடக்கல்ல போட்டிருக்கிறேங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நடக்கல்ல போட போட டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். நடக்கல்ல போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. நடக்கல்ல பருப்பு போட்டோன்னு நல்லா வணங்கி வருதுங்க. அந்த டைமில் நம்ம ஒரு 2 பல் பூண்டு ரொம்ப சின்னதாக வெட்டி போட்டுக்கலாங்க. பூண்டும் அந்த இஞ்சியும் வெட்டி போட்டு இந்த மாதிரி நீங்கள் தாளிச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க மாங்காய் சாதம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு கூட வந்துட்டு ஒரு வரமிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் நான் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு மிளகாவோட காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு மிளகாயை வந்து அதிகப்படுத்திக்கலாங்க. இது இந்த அளவுக்கே உங்களுக்கு வந்துட்டு ஒரு 3 பேர்த்துக்கு செய்யும்போது இந்த ரைஸும் இந்த மிளகா அளவும் போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஒரு மாங்காய் வந்து போதுமான அளவுங்க. அதே மாதிரி அப்புறம் நம்ம அந்த மிளகாயெல்லாம் நல்லா வணங்கி வந்தோடனே பூண்டு, அந்த மிளகா, இஞ்சி, இந்த எல்லாமே அந்த போட்ட பொருள் எல்லாமே நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்திட்டு துருவி வச்சுருந்த மாங்காயும் எடுத்து போட்டுருங்க. மாங்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கிண்டினீங்கன்னா போதும். ரொம்ப போட்டு அரை மணி நேரத்துக்கு கிண்டிகிட்டு இருக்கணுங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அதை கூட ஒட்டி வந்துடும். அந்த சாப்பாடு கூட சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ மாங்காயை போட்டு 2 திருப்பி திருப்பி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாதம் போடுறதுனால நம்ம கொஞ்சம் சேர்த்தியே உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டுட்டு அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரைஸு எவ்வளோ, நம்ம 3 பேர்த்துக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்து கிண்டிக்கலாங்க. வடித்து வச்சுருந்த சாப்பாடு எடுத்து நான் போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேங்க. கிண்டி உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இந்த சாப்பாடை வந்து நல்லா அந்த சாப்பாடெல்லாம் போட்டு அந்த மாங்காயோடு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் குளிச்சு சூப்பராக இருக்குங்க இந்த மாங்காய் சாதம். மாங்காய் வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. இப்போ இருக்க சீசனுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கிற ஒரு பொருள்னால் மாங்காய்ங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி மாங்காய் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு ரெடியானோடனே மேலே வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டு போட்டு அப்படியே எடுத்து பரிமாறி பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம தான் மெயின் டிஷ் செஞ்சுட்டோம், அப்புறம் சைட் டிஷ் வேணுமில்லங்க. அதுக்காக நம்ம இன்றைக்கி செய்ய போகிற சைட் டிஷ் தான் வந்து வாழைக்காய் பொரியலுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஒரு அஞ்சு வாழைக்காய் எடுத்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டேன், கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வரமிளகாயும் எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அடுப்பில் ஒரு கெட்டியான கடாயை வச்சுக்கிட்டேங்க. அதில் நான் முக்கியமாக வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்ற போகிறேன். இந்த வாழைக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு இதுக்கெல்லாம் செய்யும்போது, பொரியல்லாம் செய்யும்போது நம்ம வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு ஒரு படி எடுத்து கொடுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா நல்லா அந்த பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு, உளுத்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுடலாம். பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கிண்டி விட்டுட்டு அதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த வாழைக்காயை எடுத்து வச்சோம்லங்க, அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்ச வாழைக்காய் தூக்கி இந்த கலவையில் போட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா திருப்பு திருப்புன்னு திருப்பி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்து பாருங்கள். அருமையான மாங்காய் சாதமும் வாழைக்காய் பொரியலும் தயாருங்க.